சியா, என்னாச்சு? வர முடியலையா? வாசல் வழியா வரலாம்ல, ஜன்னல் வழியா வரீங்க, வர முடியலையா? வர முடியலையா? ட்ரை பண்றா. இங்க வா அம்மா, இங்க பாரு செல்லக்குட்டி, இந்தா சியா, இங்க வர சியா. வா சாமி, வரலாண்டி தங்கம், வாடி. சந்தில வாங்க, வரலாம் சாமி, வாடி. உன்னை யார் அங்க மாட்டிட்டு இருக்க சொல்றா? வாங்க, பொறுமையா வாங்க. ஆ, அப்படிதான் வரலாம்டா, பயந்துக்காத வாடா. இல்லை உனக்கு தேவையா? இவ்வளோ உயரத்தில் வந்து உக்காந்துருக்கிறியே, இந்த கிச்சன் ஜன்னல் தான் உனக்கு கிடைக்குமா? பயந்துக்காத வா சாமி, அப்போ தான் வர முடியும். சூச்சாலாம் இந்த பக்கம்தான் வருவான், புரியுதா? ஆமாண்டி சாமி, நீ வாடி, பயந்துக்காத வா சாமி, உழுவ மாட்டீங்க தங்கம், வாடி தங்கம். இங்கே வாங்க, அம்மா பிடிச்சிக்கிறேன், வாங்க. வா சாமி, வாடி வாடி வா. சியா, அச்சோ சியா பயந்துக்கிறியே. வா சாமி, வாடி வாடி வா. அப்படிதான் வா வா வாடா வா வா சாமி, வா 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 வா. அப்படிதான். அவ்வளோதான், வந்தாச்சு. இன்னும் பாதி உடம்பு தான் வரணும். வா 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 வா. அப்பா வந்துட்டியா? வந்தாச்சா? ரொம்ப பயந்துட்டியா சாமி? இங்கே பாரு சியா, ரொம்ப பயந்துட்டீங்களா? ஆமாவா அம்முக்குட்டி?